இருந்து 27வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஔவையார் இயற்றிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய நல்வழி பாடல் 27. ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். அன்றி அது வரினும் வந்து எய்தும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். எனையாளும் ஈசன் செயல். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். அன்றி அதுவரினும் வந்து எய்தும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். எனையாளும் ஈசன் செயல். ஒன்றை நினைக்கின் ஒரு பொருளை பெற எண்ணினால் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். அது கிடைக்காமல் வேறு ஒரு பொருள் கிடைத்தாலும் கிடைக்கும். அன்றி அது வரினும் வந்து எய்தும். அல்லாமல் அந்த பொருளே வந்து கிடைத்தாலும் கிடைக்கும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். ஒரு பொருளை எண்ணாமல் இருக்கும் முன் அது தானாக வந்து நின்றாலும் நிற்கும். எனையாளும் ஈசன் செயல். இவை அனைத்தும் என்னை ஆண்டு அருளும் இறைவன் செயலே ஆகும். அதாவது ஒன்றை நினைத்தால் அதற்கு பதிலாக வேறு ஒன்று கிடைக்கும், அல்லது அதுவே கிடைத்தாலும் கிடைக்கக்கூடும். எண்ணாதது ஒன்று எதிரே வந்து நின்றாலும் நிற்கும். எல்லாம் இறைவனுடைய திருவருளே ஆகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும். அன்றி அதுவரினும் வந்து எய்தும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். எனையாளும் ஈசன் செயல். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், ஔவையார் இயற்றிய நல்வழி என்ற நூலிலிருந்து 27வது பாடலையும் விளக்கத்தையும் தந்தவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.